Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு ஜூஸ் புழிஞ்சு விட்டு அந்த லெமன் தோலை யூஸ்வலாக நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதிலிருந்து நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் வந்து தயாரிக்க போகிறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
நம்ம கடையில் வாங்குகிற பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் வந்து தேய்ச்சோம்னா கையிலெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது, எல்லாம் சிலவங்களுக்கு அலர்ஜி மாதிரி வருது. அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம வீட்டில் யூஸ் பண்ண அந்த லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டு வச்சுருக்கிற அந்த தோலை வச்சு இப்போ ஒரு டிஷ்வாஷ் லிக்விட் செய்ய போகிறோம். அது வந்து எந்த ஹார்ம்ஃபுல்லும் நம்ம கைக்கு செய்யாது.
இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஜூஸ் புழிஞ்ச லெமன் வந்து நாங்கள் 3 எடுத்து வச்சுருக்கோம். தவிர 2 லெமன் ஃபுல்லாகவும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லிக்விட் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வச்சு தோல் மட்டும் வச்சுருந்தாலும் ஓகே தான். ஸோ 5 லெமன் தோல் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, அதுக்கப்புறம் 125 ml white vinegar. இது சிந்தட்டிக் வினிகர், எடிபிள் கிடையாது. ஸோ இவ்வளோ தான் நமக்கு தேவை. இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த லிக்விட் ஹேண்ட் வாஷ் சோப் வச்சு நீங்கள் பாத்திரம்லாம் விளக்குனீங்கன்னா அழுக்கெலாம் போயிடும். ப்ளஸ் இந்த காப்பர் வெசல், பித்தளை ஜாமான்லாம் இருக்கு இல்லையா, அது நல்லாவே பளிச்சிடும். அது வந்து கடைசியாக நாங்கள் வந்து எப்படி கழுவணுன்றதையும் காமிக்கிறோம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 500 ml தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வச்சுருக்க அந்த லெமன் தோலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் எக்ஸ்ட்ராவாக 2 ஃபுல் லெமனும் இதில் கட் பண்ணி போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு நம்ம சிம் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் இதில் நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த லெமன்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருவோம். இந்த வெந்த லெமன் வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இதோட நீங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 4 ஸ்பூன் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இந்த சொல்யூஷன் கெட்டு போகாமல் வச்சுருக்கோம். இது இப்போ நம்ம இதை அரைச்சிக்குவோம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும், தெறிக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டோம். இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். இதை வந்து நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட நம்ம வந்து 125 ml, அதாவது ஹாஃப் கப் வினிகர் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வினிகர் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறணும். இப்போ நம்ம வந்து அந்த லிக்விட் சோப்பை இந்த பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு நம்ம இந்த எண்ணெயான இந்த குட்டி பிளேட்டையும் இந்த காப்பர் டம்ளரையும் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த லிக்விட் சோப்பை ஒரு குட்டி பிளேட்டுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க, வேணுன்ற அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம தயார் பண்ண டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். இது வந்து கொஞ்சோண்டு தொட்டுக்கோங்க. இது வந்து நொர வராது, பட் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். இப்போ வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடுச்சு. உங்களுக்கு நொர தான் வரல, பட் அந்த ஸ்டெயின் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுச்சு, நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம காப்பர் டம்ளரை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். செம்பு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு மாதிரி ஆகிடும். டெய்லி இதை வந்து கரெக்டாக நம்ம வாஷ் பண்ணால் தான் இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை தேய்க்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் இப்படி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு நம்ம இதை வந்து தேய்ச்சி பார்ப்போம். நம்ம வந்து இந்த டம்ளருக்குள்ளேயும் ஊற்றிக்கலாம் கொஞ்சோண்டு டிஷ்வாஷ் லிக்விடை.
கழுவுங்க.
இப்போ நம்ம வந்து தேய்ச்சிட்டு ஒரு 2 மினிட்ஸ் இதை வந்து ஊற வச்சுட்டு திரும்பவும் தேய்ச்சிங்கன்னா நல்லா பளபளன்னு வரும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கழுவிடலாம். பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு. நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண டிஷ்வாஷ் லிக்விட் வந்து சூப்பராக நம்மளோட செம்பு பாத்திரத்தை பளபளன்னு ஆக்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், அப்புறம் நம்மளோட ஆர்டினரி பாத்திரத்தில் உள்ள எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் சூப்பராக போயிடும். நம்ம கையும் வந்து உங்களுக்கு எந்த அலர்ஜியும் வராமல் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ 5 லெமன் வச்சு பண்ணோம் இல்லையா, 5 லெமன் வச்சு பண்ணோம் அப்படின்னா நமக்கு 200 ml dishwash liquid கிடைக்கிது. ஸோ இது வந்து மேபி ஒரு 1 வீக் ஒரு 2 வீக்ஸ்க்கு நமக்கு போதுமான அளவாக இருக்கும். ஸோ ஒரேடியாக நிறைய குவான்டிட்டி ப்ரிப்பேர் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி 5 லெமன் வச்சே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.